2000ங்களா? கேட்க மாட்டேங்கிறாங்களா? எவ்வளோக்கு போகுங்க இந்த குட்டி? ஓ
அது 3 மாசம் கழிச்சா தான் எங்களுக்கு அதோட இதே வரும்.
ஓ சரி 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 சரிங்க. இந்த குட்டி நீங்கள் 1500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க. கொடுத்துடலாம். எத்தனை கிலோண்ணா வரும்? ஓஹோ, 95 கிலோ. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுக்கா நரிக்கல்பட்டி ஆட்டுச்சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை இரவு 10 மணி முதல் சனிக்கிழமை காலை மறுநாள் காலை 8 மணி வரைக்கும் இந்த சந்தை இயங்குதுங்க. பலதரப்பட்ட ஆடுகள் இரவு முழுவதும் விற்பனையாகுதுங்க. வியாபாரிகளும் வாங்கக்கூடிய பொதுமக்களும் அதிக அளவான இங்கே கூடுறாங்க. அதைத்தான் நம்ம வீடியோ செய்ய வந்திருக்கிறோம். ரெண்டு பக்கம் பாருங்கள் எவ்வளோ வண்டி நிற்கிதுன்னு. அத்தனை அளவுக்கு இங்கே பயங்கரமான கூட்டங்க. இரு பக்கமும் இந்த ஆடுகளை ஏற்றிட்டு வந்த வண்டிகள், டிரான்ஸ்போர்ட் வண்டி ஃபுல்லாக நிற்கிதுங்க. தேர் கூட்டம் போல் கூட்டம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பழைய நண்பர்கள் லைக் பண்ணுங்கள். நன்றி. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள் கடைசி வரைக்கும். இந்த நரிக்கல்பட்டி சந்தையானது புகழ்பெற்ற சந்தைங்க. பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் கோடிக்கணக்கான வர்த்தகம் இந்த சந்தையில் நடக்குதுங்க. இந்த ஆட்டுச்சந்தைக்கு பக்கத்து ஊர்களான ஒட்டஞ்சத்திரம், பழனி, மடத்துக்குளம், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, தாராபுரம் இங்கிருந்து வியாபாரிகள் அதிகமான ஆடுகள் விற்பதற்காக கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
3 2 5 2 கருப்பு கடா குட்டி, 3 வெள்ளை குட்டி, ஒரு செவலை குட்டி, ஒரு வெள்ளை, ஒரு செவலை, 5.
அண்ணா என்ன ரேட்டுண்ணா சொல்கிறீங்க?
குட்டி ஒன்று 11.5 சொல்றேண்ணா.
எவ்வளோண்ணா?
11.5.
11.5ங்களா? எத்தனை கிலோ வருங்க?
12 கிலோவுக்கு மேலே வருங்கண்ணா.
12 கிலோக்கு மேலே வருங்களா?
குட்டி தொட்டு பாருங்க, அப்படியே கல்கண்டு மாதிரி இருக்கு. பாருங்க கிடாய்.
அதுக்கெல்லாம் ஆகாது.
ஒரு மாசம் கொடுக்கும் ஆடு.
அண்ணா ஆடு விற்பனைக்கா? என்ன ரேட்டு வருதுங்க? எவ்வளோங்கண்ணா? ஜோடியா? ஜோடி.
குட்டியில விற்கிறேன்.
விலைக்கு வாங்கியிருக்கிறீங்களாண்ணா? என்ன ரேட் வருதுங்கண்ணா இது?
8500.
8500ங்களா? ரேட் பரவாயில்லைங்களா?
என்ன என்ன எந்த டீமுங்க?
அவனுக்கு ஒரு மரியாதை கொடுப்பானே.
நீ விலையை சொல்லியாச்சு, அது விலைக்கு சொல்லியாச்சு, விலைக்கு சொல்லியாச்சு.
போனா போயிட்டு போகுது.
ஒரு வாரம் சம்பாதிக்க இது ஏன் இந்த ஆடு வாங்கி தோத்து போமா?
ஒரு குட்டி கூட உள்ள போட்டு
ஏ இந்த ஆடு, இந்த ஆடு அதை இழுச்சாத்தனமான ஆடு.
காலையில கேட்டுட்டு
அந்த ஆடு இழுச்சாத்தனமான ஆடா.
6க்கு 61க்கு 62 கேட்டு கொடுக்கவே மாட்டேங்க.
வெட்டியாச்சு, நீ பிரச்சனை விடுங்க ஐயா. கொடி கண்டா.
இது போட்டோ எடுக்கிறாங்கப்பா. எடுத்துட்டு நம்மளெல்லாம் நட்டமா வச்சு பாக்குறது. நட்டமா அண்ணா.
அண்ணா என்ன ரேட்டுக்குண்ணா முடிஞ்சிருக்குது இந்த குட்டி?
3 குட்டியோட 10,000 ரூபாண்ணா.
எத்தனை குட்டிங்கண்ணா?
3 குட்டியோட.
ஓ, 3 குட்டியோட 10,000. ஓகே ஓகேண்ணா.
என்ன மறுபடியும் 10 ரூபாயா நிக்கிறீங்க?
அதாவது வாங்கணும்னு கேட்கறேன். நீங்க வாங்க, சந்தோஷமா வாங்க. கையில விடுங்க. புரியாப்பா, புரியுங்க.
என்னன்னா அப்படியெல்லாம் போகாத நீங்க சொல்றீங்க. என்ன கொஞ்சம் நினைச்சு பார்த்து வியாபாரம் பண்ணுங்க.
சொந்தக்கார கேட்குறாங்க.
கொடுத்துருவா. அண்ணா வாங்கியிருக்கிறீங்களா விற்பனைக்காண்ணா? என்ன ரேட்டு வருதுங்க இது? எவ்வளோண்ணா? 23,000 ரூபாயா? சரி சரிண்ணா. எதுக்குண்ணா அந்த கடாயி? ஆட்டுக்கா? சரி சரி.
வந்தியா?
ஐயா குட்டி விற்பனைக்குங்களா? என்ன ரேட்டுங்க இது? ஆ 2000ங்களா? கேட்க மாட்டேங்கிறாங்களா? எவ்வளோ போகுங்க இந்த குட்டி? ஓ
ஒரு 1500 ரூபாய்க்கு கடை குட்டியா மறுபடிங்களா?
மூடு
ஒரு 1000 1200 ரூபாய்க்கு விற்குங்க.
ஓ 1000 1200 ரூபாய்க்கு விற்கிங்களா? உங்களுதுங்கண்ணா? ஆஹா, அதே மாதிரி தானா? நான் ஆடு வித்தாச்சா? என்ன ரேட் வருதுங்க? யாருங்கண்ணா? ஏவேரி வாங்கியிருக்கிறாரா?
நம்ம வியாபாரி வாங்கிட்டு போறான்.
வாங்கிட்டு போறீங்களா? என்ன ரேட்டுண்ணா? 10,000மா? எதுக்குண்ணா இது? அறுப்புக்கா?
வளர்த்துக்கு தரமாட்டியா? வளர்த்து தரமாட்டியா? நல்லா இருக்காதா? சரி.
அண்ணா என்ன டிவிண்ணா?
கலர் வந்தாதா வளர்க்குறதுக்கு?
அண்ணா இந்த குட்டி என்ன ரேட்டுங்கண்ணா? 6000. ஒரு குட்டி ஒன்று 6100ங்களா? விற்பனை ஆயிடுச்சுங்களா? ஓ வாங்கிட்டீங்களா? ஓ கொடுத்துட்டீங்க. Okay okay. ஆமாங்கண்ணா.
இந்த கிடாய் வாங்கியாச்சா? விற்பனைக்குங்களா? எவ்வளோண்ணா வருது? 15,000 வருதா?
இப்படி சொல்ல விட
போய் ஆடு அங்க விற்கிறது நல்லா விற்கின்னு கொடுக்குறது. காட்டுக்குள்ள போறாங்க.
ஏன்னா என்ன ரேட்டுண்ணா வருது இந்த குட்டி?
6 ரூபா வருதுண்ணா.
எவ்வளோ வருதுண்ணா?
6 ரூபாய்.
6,000 வருதா?
ஏப்பா
உங்களை யூடியூப்ல யூடியூப் எப்போ வரும்
கலெக்ஷன் நல்லா பிடிங்க.
எவ்வளோண்ணா வருது குட்டி?
குட்டியோட 9 ரூபா வருதாப்பா.
குட்டி ஒன்று 9,000ங்களா? ஓ
சரி போங்க. கொழுது
8,000 ரூபாய்
கொழுது பணம் கொடுத்துருவோம். இளங்குட்டி விற்கிது காலை முடிக்க.
என்ன சேனல் அது?
GV Saran. நீங்கள் எந்த ஊர்?
ஜிவி சரணா, அந்தியூர்.
அந்தியூர்.
ஜிவி சரணா.
ஆமாம்.
அண்ணா யூடியூப்ல வருமா?
ஏன்னா விற்பனை ஆயிடுச்சுங்களா? ஆடு விற்பனைங்களா? என்ன விற்கலீங்களா? எவ்வளோண்ணா வருது ஒரு ஆடு? யார் என்ன கேட்கணும்? அண்ணா எவ்வளோண்ணா வருது ஆடு?
நான் சிவராசனா சொல்லுண்ணா, நீங்களே சொல்லுண்ணா.
ஒரு ஆடு 12 ரூபாய்ங்களா?
வாங்க, டிவிக்கார் வந்துட்டாரு.
அண்ணா விற்பனை ஆயிடுச்சுங்களா?
ஆகிட்டு இருக்குது.
ஏதோ ஒரு அளவுக்கு இருக்குதுங்க.
என்ன?
ஏதோ ஒரு அளவுக்கு இருக்கு, சுமார் தான்.
ஓ, சுமார் தான். வியாபாரம் ஒன்றும் பெருசு இல்லைங்களா?
வியாபாரம் பெருசா இல்லைங்கண்ணா.
எவ்வளோ சொல்கிறீங்க ரெண்டு?
ரெண்டு 10.5 சொல்லுதுங்கண்ணா.
என்ன பத்தரைங்களா?
10.5.
5 5.
அண்ணா அண்ணா வாங்கியிருக்குங்களா? சரி சரிங்கண்ணா, பரவாயில்லைங்களா?
நான் விலையில இந்த வாரம் கூடண்ணா.
இந்த விலை இந்த கூடுதலா?
ஆமாம், கூடுதல்.
ஓ சரி சரிண்ணா. போன இதுக்கு இந்த முறைக்கு எவ்வளோண்ணா கூடுதல்?
குட்டிக்கு ஆயிராதீங்க.
குட்டிக்கு 1000 அதிகங்களா? இந்த குட்டி என்ன ரேட்ண்ணா வருது?
7500 வருண்ணா.
7500 ரூபா வருதுங்களா? ஓ,
இது கேமரா தானே சார்? அப்புறம் என்ன சார் அது?
இது கேமராண்ணா?
இல்லை, அது ஃபோட்டோ, இது வீடியோ.
இல்லை, எல்லாமே கேமரா தான். ஃபோட்டோ கேமரா எல்லாமே இருக்குது.
அப்படியா?
ஆமாண்ணா.
என்ன டிவிங்க?
யூடியூப் சேனல்ண்ணா.
யூடியூப்பா? ஆ, யூடியூப் நம்ம செல்லில் பார்க்குறோம்ல, அதில் போட்டு விட்ருவாங்க.
ஆமாம், ஆட்டு வேலை இந்த வாரம் சம்பளம் இருக்கு.
என்னண்ணா ஆட்டு வேலை? அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம்ண்ணா.
அது வேற மாதிரி போயிரு.
அம்மா ஆடு விலைக்கிங்களா? கொடுத்தாச்சுங்களா? என்ன ரேட்டு வருதுங்க? அல்லண்ணா என்ன ரேட் சொல்கிறீங்க? எத்தனை குட்டிங்கண்ணா? 6 குட்டி 52ங்களா?
என்ன சேனல்?
என்ன ரேட்டுமா இது?
நான் 3 11 ரூபா சொல்றேன்.
3 3 11,000 சொல்கிறீங்களா?
11 ரூபா.
என்ன ரேட்டுனா தருவீங்க?
10 ரூபா கொடுத்துருங்க.
10,000னா கொடுத்துருவீங்களா? இந்த 3 குட்டி பார்த்தீங்கன்னா தம்பி 10,000 ரூபா சொல்கிறாரு.
11 ரூபா சொல்கிறாரு.
11 ரூபா சொல்கிறாரு, 10 ரூபானா தருவாராமா.
ஆமாம்.
பொடி குட்டி தான் அங்கே கொடுத்தது. வாத்தங்க, பொடி குட்டி தான் கொடுத்தது. பூரா கிடையாதுங்க.
200 ரூபா கொடுத்துருமாமா.
மாமா ஏன்டா பெரு
ஆவரேஜ் 30 கிலோ கூட வந்தால் அது
அண்ணா என்ன ரேட்டுங்கண்ணா போயிருக்குது இந்த குட்டிங்க? ஒரு குட்டி ஒன்று 6000ங்களா? வாங்கிட்டாங்களா?
வாங்கிட்டே இருக்கிறாங்க.
ஓ, வாங்கிட்டாங்க. குட்டி ஒன்று 6000.
ஆமாம், இது 6200.
ஓ, நான் வாங்கியிருக்கிறீங்களா? வித்தாச்சுங்களா? வாங்கி கொடுக்குறதுங்களா?
இல்லை, கொடுக்குறதுங்க.
ஆஹா, என்ன ரேட்டுங்க? என்ன ரேட் சொல்கிறீங்க?
ஆமாங்க,
எவ்வளோங்க இந்த கெடா குட்டி?
ஆடு இருக்குது, ஆட்டோட கூட கொண்டு 2500 ரூபா.
எவ்வளோங்களா கெடா குட்டி? 2500? அண்ணா விற்பனைக்குங்களா? வாங்கியிருக்கிறீங்களா விற்றுருக்கிறீங்களா?
வித்துருக்குதுங்க 45,000 ரெண்டு கடாய்.
ரெண்டு கடாய் 45,000மா?
45,000 அதுக்கே கொடுக்கலைங்க.
அவர் நல்லா எடுக்கும்.
அவர் கவர் பண்ணிரு. எந்த யூடியூப்புங்க?
அண்ணா என்ன ரேட்ண்ணா?
5000 6000 ரூபா.
ரெண்டும் சேர்ந்தா வாங்கியிருக்கிறீங்களா? விற்பனைக்கு வந்திருக்குதா? கொடுக்கறதா?
அந்த குட்டி எனக்கு
அண்ணா குட்டி எவ்வளோண்ணா?
குட்டி 5 ரூபா சொல்லுங்கண்ணா.
குட்டி 5 ரூபா சொல்கிறீங்களா? என்னென்ன ரேட்னா தருவீங்க?
கொடுக்கலாம், 4 ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
4000ண்ணாவா?
ஆமாண்ணா.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அண்ணா கெடா என்ன வாங்கியிருக்குதா? அண்ணா கெடா என்ன வாங்கியிருக்குதா? விற்க விற்பனையா? என்ன ரேட்டுங்க இது? 23,000மா? எத்தனை கிலோண்ணா வரும்? பார்த்தா தான் தெரியுமா?
அண்ணா விற்பனை ஆயிடுச்சா? இன்னும் ஆகலையா? ஆயிட்டே இருக்கா? குட்டி ஒன்று என்ன ரேட்டு? எப்படின்னா செம்பிளி குட்டி ஒரு குட்டி 6000 சொல்கிறீங்களா? என்ன ரேட் அண்ணா? குட்டி வாங்கியிருக்குதா விற்றுருக்குதாண்ணா? என்ன ரேட் வருது மூணுமே? அண்ணா மூணு சேர்ந்து என்ன ரேட்டுங்கண்ணா? மூணு சேர்ந்து என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்க?
நான் ரெண்டு குட்டி வாங்கினேன், 6 ரூபா 12 ரூபா.
ஒரு குட்டி 6000மா? விலை முடிஞ்சுதாண்ணா ஆடு?
ஆ முடிஞ்சது முடிஞ்சது.
என்ன ரேட்டு போச்சுங்க?
இது ரெண்டு 43,000ங்க.
ரெண்டு 43,000மா?
ஆமாம்,
இந்த ரெண்டும் சேர்ந்து?
ரெண்டும் சேர்ந்து எனக்கு.
ஆஹா, 43க்கு போயிருக்குதுங்களா?
நாங்கள் தான்டா ஓட்டுற வண்டி.
ஏய் ஏய் இந்த ஒரு வீட்டு வெட்டிட்டா.
ஏன்னா இந்த வார சந்தை எப்படி ரேட் அதிகமாக பரவாயில்லையா?
இந்த வேலை ரேட் அதிகம் தானுங்க.
ரேட் அதிகம் தானா?
இன்னைக்கெல்லாம் ஊருப்பட்ட விலைங்க.
விலையெல்லாம் ஊறப்பட்ட விலைங்க.
இன்னைக்கெல்லாம் வியாபாரத்தே காசு.
இவர் தான்.
பாருங்க, 11 ரூபா சொல்லுதுங்க.
ஒரு குட்டியா?
ஒரு குட்டி கருப்பு குட்டி, சுத்த கருப்பு குட்டிங்க.
கருப்பு குட்டி. ஓ, என்ன ரேட்னா தருவீங்க?
முடியுமா 10 ரூபாய்னா கொடுத்துடலாங்க.
ஓ, குட்டி 10,000மா?
ஆ, குட்டி 10,000 கருப்பு குட்டிங்க.
கருப்பு குட்டி எத்தனை கிலோ வருங்க?
கருப்பு குட்டி. குட்டி 12 கிலோ வருங்க.
குட்டி 12 கிலோ வருங்களா?
எப்படிங்க?
அண்ணா அந்த கிடா என்ன ரேட்டுங்கண்ணா?
கேட்டா 35 ரூபா சொல்லு.
35,000 சொல்லியிருக்கிறீங்களா? என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
30 ரூபா கொடுக்கலாம்.
30,000ம்னா கொடுத்துடலாம். எத்தனை கிலோண்ணா வரும்?
உயிரோட 95 கிலோ இருக்கு.
ஓஹோ, 95 கிலோ. பரவாயில்ல, சூப்பர் ஆடு. யாராச்சும் கேட்டிருக்கிறாங்களாண்ணா? என்ன ரேட் கறி கேட்டிருக்கிறாங்க இப்போது?
25 கேட்டுட்டு இருக்காங்க.
25,000 கேட்டுட்ருக்குறாங்க. என்ன ரேட்னா சொல்கிறாரு?
கீழே கேட்காதீங்க தலைவர், ஏதாவது பேட்டி சொல்லணுமா?
சொல்லுங்க சொல்லுங்க. அண்ணா, இந்த குட்டி என்ன ரேட் சொல்கிறீங்க பூரா?
அண்ணா, இந்த குட்டி வந்து 7500 ரூபா சொல்றோம்ண்ணா.
ஒரு குட்டி 7500.
குட்டி 7500 ரூபா.
ஓ
உயிரோட எடைக்கு 500 ரூபாய்ண்ணா.
சரிங்கண்ணா.
உயிரோட விற்கப்படும்ண்ணா.
ஆ, நம்ம ஊருங்கண்ணா?
நம்ம ஊர் போடுவாரவட்டி பக்கம் சின்ன வெள்ளை கொண்டாவரம்ண்ணா.
ஓ, விற்பனை ஆயிடுச்சுங்களா?
விற்பனை ஆகிக்கொண்டே இருக்குதுண்ணா.
சந்தோஷம் சந்தோஷம்ண்ணா. இவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்க இப்போ?
இவங்க வந்து 7000 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
ஒரு குட்டி 7000க்கா?
ஆமாங்கண்ணா.
சரி சரி சொல்லுங்க.
ஏங்கம்மா அம்மா, ஒரு குட்டி என்ன ரேட்டு கேட்குறீங்க? நீங்கள் என்ன ரேட்டு கேட்குறீங்க? நீங்கள் 6000க்கு கேட்குறீங்களா? ஆஹா. அண்ணா என்ன ரேட்டு கொடுக்கலாங்கிறீங்க?
7200னா கொடுக்கலாம், இல்லை என்றால் விவசாயி கட்டுப்படி ஆகாத ரேட்டு.
ஓ, அக்கா 6000க்கு கேட்குறாங்க, நீங்கள் 7200 ஃபைனலாக சொல்கிறீங்க.
உயிரோட எடைக்கு 500 ரூபாய்க்கு விற்கப்படும்.
ஓ சரி சரிங்கண்ணா. ஏக்கா உங்களுக்கு கட்டாதா? ஓ
கட்டளை என்றால் சின்ன குட்டி விற்கப்படும். பொருளுக்கு தகுந்த மாதிரி.
தம்பி, என்ன ரேட்டு இது? அண்ணா எவ்வளோண்ணா குட்டி? ஆடும் குட்டி, ஆடு குட்டியும் சேர்ந்தா 15,000 சொல்கிறீங்க. என்ன ரேட்னா தருவீங்க?
ஏதோ ஒரு 10 500 கம்மினா கொடுக்கலாம்.
10,500. ஓ ஃபைனல்ண்ணா ஒரு ரேட் சொல்லுண்ணா. 14,000. இந்த ஆடு குட்டி 14,000 ரூபா அண்ணா சொல்கிறாருங்க.
500.
1500ங்களா? இந்த குட்டியை நீங்கள் விற்கிற வாங்கியிருக்கிறீங்களா? ஓஹோ, நீங்கள் விலைக்கு வாங்கியிருக்கிறீங்களா? ஒரு குட்டி 1500ங்களா? பரவாயில்லைங்களா? ரேட்டு அதிகங்கிறீங்களா?
அதையும் தான் பால் குட்டி குட்டியுமே நாங்கள் 3 மாசத்துக்கு பால் வாங்கி ஊற்றணும்.
அதிகம் தானா? ஆஹோ சரிங்க.
அது 3 மாசம் கழிச்சா தான் எங்களுக்கு அதோட இதே வரும்.
ஓ சரி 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 சரிங்க. இந்த குட்டி நீங்கள் 1500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க.
தம்பி தலிங்க.
திருப்பு திருப்பு சதங்க எடுத்து மறந்துட்டியா?
கொஞ்சம் எட்ட
கோழிச்சாவல்.
விட்றா.
இங்கு நரிக்கல்பட்டி சந்தைக்குங்க நாட்டுக்கோழிகள் வரவும் அதிகமாக வருதுங்க. கட்டுச்சேவல், கறிக்கான பயன்படக்கூடிய கோழிகள், அனைத்தரப்பட்ட சேவல்களும் இங்கே விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்கள் இதோடைய தொடர்ச்சியை கூடிய வரக்கூடிய வீடியோவில் நீங்கள் அதையும் பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவும் உங்களுக்காக ரெடியாக இருக்குது நண்பர்களே. Thank you. ரேட்னா தருவீங்க? என்ன ரேட்னா கொடுப்பீங்க? இது
என்ன ரேட்டு கொடுப்போம்னு கேட்டீங்கன்னா நாங்கள்
18,000 என்ன அண்ணா? இந்த ரேட் வந்தால் கொடுப்போன்னு ஒரு ரேட் சொல்லுங்க.
எந்த சேனலு?
YouTube channel.